கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் ஜிகே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் சிறப்பு இடத்தினை பெற்றுள்ளனர். இந்நிலையில் பள்ளி நிர்வாகம் சார்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை நேரில் அழைத்து அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி பொன்னாடை அணிவிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் 490 மதிப்பெண் எடுத்து மதிவதனி மற்றும் ஹரி விக்னேஷ் ஆகிய இரண்டு மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தனர். இரண்டாம் இடம் 489 ஹிந்துஜா மற்றும் சிவராம் ஆகியோர் மதிப்பெண் பெற்றிருந்தனர். 488 மதிப்பெண் எடுத்து மூன்றாம் இடமாக ஷேக் முர்ஷித் பெற்றிருந்தனர். தேர்வு எழுதிய 99 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றதோடு அறிவியல் பாடத்தில் 22 மாணவர்களும், கணிதம் பாடத்தில் 10 மாணவர்களும், சமூக அறிவியல் பாடத்தில் 8 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்திருந்தனர். தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்றதோடு 490க்கு மேல் 2 மாணவர்களும், 485க்கு மேல் 12 மாணவர்களும், 480க்கு மேல் 31 மாணவர்களும், 470க்கு மேல் 45 மாணவர்களும், 460க்கு மேல் 55 மாணவர்களும், 450க்கு மேல் 63 மாணவர்களும், 400க்கு மேல் 89 மாணவர்களும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோரை நேரில் அழைத்த ஜிகே கல்விக் குழுமத்தின் தலைவர் ஜி குமாரராஜா அவர்களை பாராட்டி பரிசுகளையும் வழங்கினார். மேலாண் இயக்குனர் ஜி கே அருண் மற்றும் இயக்குனர் டாக்டர் ஜி கே அகிலன் மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இனிப்புகளை வழங்கி மகிழ்ந்தனர். பள்ளி முதல்வர் எம் தேவதாஸ் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியாக மாணவர்களின் வெற்றிக்கு அயராது உழைத்த அனைத்து பாட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.